ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து ஆறாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். திருவாழ்வார் திருவாழ் மார்பன் தன்னை திசை மன்னர் சாரி திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை கண்டுகொண்டு களித்தேனே. திருவாழ்மார்பன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென்னழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு களித்தேனே. திருவாழ் மார்பன் தன்னை அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மாதிரியான லக்ஷ்மி பிராட்டி வாழ்கின்ற மார்பை உடையவன். திசை மண் நீர் எரி முதலா எட்டு திசைகளும் எட்டு திசைகளில் இருக்கும் பொருள்களெல்லாமும் மண் நிலம் நீர் எரி கால் காத் எரி முதலா நெருப்பு வரலையும் தான் சொல்லியிருக்கிறீங்க. உருவாய் நின்னானை, இவைகளுக்கெல்லாம் உரு இருக்குது, புரிஞ்சாடா? மண் நீர் எரி இதுக்கெல்லாம் உயிர் உருவு இருக்குது, பார்க்கலாம். ஒலி சேரும் மாருதத்தை, மாருதம் காற்று ஒலி சேரும். இதில் ஓம் அப்படிங்கிற பிரணவ சத்தம் இருக்குது. எல்லாவற்றிலுமே சனாதன தர்மத்தை பொறுத்தவரையில் எல்லாவற்றிலுமே ஓம் என்கிற சத்தம் இருக்கிறது. நம்ம கால வேளை அது வேறு விஷயம். ஒலி சேரும் மாருதத்தை, தென்றலை காற்றை. ஸோ பேசிக்கலி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திசைங்கிறத ஆகாசம் கூட கற்பனை பண்ணிட்டேன்னா பஞ்ச பூதத்தை சொல்ல வர்றார். இப்படியா உருவாய் நின்றவனை நாம் பார்க்கின்ற எல்லா உருவங்களும் அவன்தான் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறார். திருவாழ் மார்பன் தன்னை திசை மண் நீர் எரி முதலா உருவாகி நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை, ஓம் என்ற பிரணவத்தை அடக்கி கொண்டிருக்கிற மாருதம்ன காற்றை, தென்றலை, சாதாரணமாக காற்றை, அருவாய் நின்றவனை, இதெல்லாம் மேலே லைனில் உருவாய் நின்றவன், இப்போ அருவாய் நின்றவனை. நமக்குடைய ஐம்புலன்களுக்கும் எட்டாத சில காரியங்கள்லாம் இருக்குது, அதுவாகவும் இருக்கின்றவனை. இந்த காலத்தில் சொல்லணுன்னா உருவாய் நின்றவனை அப்படின்னா ஹார்ட்வேராக நிற்பவனை, அருவாய் நின்றவனை சாஃப்ட்வேராக நிற்கிறவன். சாஃப்ட்வேர் நம்ம பார்க்க முடியாது, ஆனால் காரியம் பண்ணும். அதே தான் அருவாய். அருவாய் நின்றவன் இப்படிப்பட்டவனை, இப்படிப்பட்டவன் தென்னழுந்தையில் மண்ணு நின்ன அவர் அழு மன்னி நின்னான்னா நித்திய வாசம் செய்கின்ற, ஆசையாக வாசம் செய்கின்றான். மன்னின்னா மண், அதில் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கான், அந்த ஊர் விட்டு போக மாட்டான். தென் தென் அழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை, கற்பகம் கேட்டதெல்லாம் கொடுக்கும். கருவார் கற்பகம் அப்படின்னா அது ஒரு ஸ்டாக் மாதிரி, புரிஞ்சுடா, ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி எல்லா சாமானும் வச்சுருப்பார் பெருமாள். நீ கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுப்பார். அதான் கருவார், எல்லாம் வச்சுட்டுருக்கிற ஒரு ஸ்டாக். கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே, இப்படிப்பட்ட பெருமானை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைந்தேனேன்னு சொல்கிறார். கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? திருவாழ் மார்பன் தன்னை திசை மண்ணீர் எரிமுதலா உருவாய் நின்றவனை ஒலி சேரும் மாருதத்தை அருவாய் நின்றவனை தென் அழுந்தையில் மன்னி நின்ன கருவார் கற்பகத்தை கண்டு கொண்டு கழித்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.